ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கியின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். மரமானது தெற்கே விழுந்தாலும் வடக்கே விழுந்தாலும் விழுந்த இடத்திலேயே மரம் கிடக்கும். ஆம் பிரியமானவர்களே, விழுந்தவன் எழுந்திருக்க வேண்டும். தேவனுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். விழுவது இயற்கை, எழுவது மேன்மை. ஒரு நாளும் விழுந்த இடத்திலேயே நாம் இருப்பது நமக்கு தகுதி அல்ல. இந்த உலக வாழ்க்கையிலே அநேகர் தேவனை விட்டு விலகி வழி மாறி தடுமாறி பின்மாற்றமாய் போகிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அநேகரை விசாரித்தால் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், நான் பின்மாற்றமாய் போனதற்கு காரணம் என்னவென்றால் என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியாது, நான் அதற்கு தகுதியற்றவன், தேவனுடைய வழியிலே என்னால் நடக்க முடியாது, இந்த சூழ்நிலையிலே நான் விழுந்து விட்டேன், இனிமேல் எழுந்திருப்பது என்பது இயலாத காரியம் என்றெல்லாம் சொல்லி ஏதோ ஒரு விதத்தில் தேவனை விட்டு விலகி பின்மாற்றமாய் நடக்க ஏதுவாக தங்கள் வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டிருப்பார்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், விழுவது மனிதனுக்கு இயற்கையான ஒன்றுதான். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான், கர்த்தர் அவனை எழுப்புவார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எழுவதற்கு முயற்சி எடுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏதோ ஒரு சூழ்நிலையிலே தவறி போய்விட்டீர்களா? ஏதோ ஒரு காரியம் ஆண்டவரை விட்டு உங்களை விலக வைத்து விட்டதா? ஏதோ ஒரு நிலைமையிலே அறிந்தும் அந்த தவறான காரியத்தை செய்து விட்டீர்களா? எழும்புங்கள். மீண்டுமாய் தேவன் உங்களை உயர்த்த, மீண்டுமாய் உங்களை பரிசுத்தப்படுத்த, மீண்டுமாய் உங்களை நீதிமானாய் மாற்ற அவர் போதுமானவராயிருக்கிறார். ஒரு நாளும் விழுந்த இடத்திலேயே நீங்கள் காணப்படக்கூடாது. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை உயர்த்துவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்திலே பலப்படுங்கள், விழுந்த இடத்திலிருந்து எழுந்து வாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். கேட்ட வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது என்ன தெரியுமா? மரமானது அது வடக்கே விழுந்தாலும் அது தெற்கே விழுந்தாலும் விழுந்த இடத்துல அங்கேயே கிடக்கும். கேட்ட வசனம் நமக்கு நினைவுபடுத்துகிறது என்ன தெரியுமா? நாம் மரம் அல்ல, மனிதர்கள்.
விழுந்தவர்கள் எழுந்திருக்கிறதில்லையோ, வழி தப்பி போனவர்கள் திரும்புகிறதில்லையோ என்று எரேமியா புத்தகத்திலே வாசிக்கிறோம். எழும்புங்கள், திரும்புங்கள், தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற புதிய பாதைக்குள்ளாய் கடந்து வாருங்கள். கெட்டு போனதைத்தான் ரட்சிக்க இயேசு இந்த பூமிக்கு வந்தார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். பரவாயில்லை, விழுந்து விட்டீர்களா, தவறி போய் விட்டீர்களா, எழும்புங்கள், தேவனிடத்தில் கடந்து வாருங்கள். அவர் ஒரு நாளும் ஒருபோதும் தம்மிடத்தில் வருகிறவர்களை புறம்பே தள்ளாதவர். இளையகுமாரனை பாருங்கள், தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் அழித்துவிட்டு ஒன்றுமில்லாத நிலைமையில தன் தகப்பனிடத்தில் திரும்பி வந்து, அப்பா, உமக்கு விரோதமாகவும் பரத்திற்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்து விட்டேன், இனி உம்முடைய பிள்ளை என்று சொல்லிக் கொள்வதற்கு எந்த தகுதியும் இல்லை, என்னை வேலைக்காரரில் ஒருவனாக வைத்து கொள்ளும் என்று கேட்டபொழுது அவனுடைய தந்தை வேலைக்காரனாக அல்ல, மீண்டுமாக அவருடைய சொந்த குமாரனாகவே அவனை ஏற்றுக்கொண்டதைப் போல நம் தேவனும் நம்மை ஏற்றுக்கொள்ளுவார். நம்பிக்கையோடு மனம் திரும்புங்கள். எந்த இடத்துல விழுந்தோம் என்பதை அறிந்து முதலில் அந்த இடத்திலிருந்து எழும்புங்கள். தேவனை நோக்கி கடந்து வாருங்கள். அவர் வைத்திருக்கிற புதிய நல்ல பாதையிலே கடந்து செல்லுவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மரம் தான் விழுந்த இடத்திலேயே இருக்கும். நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள், மனிதர்கள். நம்மால் எழுந்திருக்கவும் முடியும். நாம் எழுந்திருக்கும் போது நமக்கு உதவி செய்து நம்மை வழி நடத்த தேவனாலும் முடியும். அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கட்டாயம் மீண்டுமாய் உங்களை ஸ்தானத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். விழுந்தவர்கள் எழுந்திருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய எதிர்பார்ப்பும் விருப்பமுமாயும் இருக்கிறது. செபிப்போமா? அன்பு தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் விழுந்த இடத்திலேயே இராதபடிக்கு தேவன் எங்களுக்கு வைத்த நல்ல பாதையிலே தொடர்ந்து நடக்கும்படி தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவீராக. இந்த நாளிலே பின்மாற்றமாய் இருக்கிறவர்கள், விழுந்து போனவர்கள், தவறி போனவர்கள் தங்கள் வழியை திருத்தி கொண்டு உம்மண்டை கடந்து வர உம்மாலே உயர்த்தப்படுவதற்கு அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, விழுவது இயற்கை, எழுவது மேன்மை. ஆமேன்.